கோவையில் பாரத் சேனா அமைப்பின் சார்பில் நூற்றி ஒரு இடங்களில் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. பல்வேறு இடங்களில் அரசியல் கட்சியினர், அமைப்புகள், பொதுமக்கள் சார்பில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கோவை மாநகரில் பாரத் சேனா சார்பில் நூற்றி ஒரு இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றது. மேலும் அனைத்து இடங்களிலும் பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக சிவானந்த காலனி பகுதியில் வெற்றி விநாயகர் சிலை வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிகழ்வில் பாரத் சேனா தலைவர் Senthil Kannan, S R Kumaresan, Stone Saravanan, Sabari, R T S Senthil, Prabhu, மாவட்ட செய்தி தொடர்பாளர் கார்த்திகேயன், ரஞ்சித் குமார், வசந்த்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவை அனைத்தும் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு முத்தண்ணன் குளத்தில் கரைக்கப்பட உள்ளன.
வணக்கம். பாரத் சேனா அமைப்பின் மாநில தலைவர் செந்தில் கண்ணன். இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பாரத் சேனா சார்பாக கோவையின் நூத்தி ஓரு இடங்களில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்துள்ளோம். இவை அனைத்தும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று முத்தண்ணன்குளத்தில் விசர்ஜனம் செய்யப்படும். இந்த தலைமை விநாயகர் ஸ்ரீ வெற்றி விநாயகர் என்று எல்லாராலும் போற்றப்படும். ஆகவே இந்த விநாயகரை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்து சாமி கும்பிடுகின்றனர். எனவே பாரத் சேனா சார்பாக அனைத்து பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.